அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு அதோட பிள்ளைங்க போனதுக்கப்புறம் என்னுடைய காலை நேர வேலை என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு சோறு அடுப்பில் வச்சுட்டேன். சாம்பாருக்கு வந்து பருப்பும் காய்கறியும் சேர்த்து தான் நான் விசில் விட்டுருவேன். அதையும் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்காக உருளைக்கிழங்குமே கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு கழுவுன பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சு முடிச்சுட்டு அதுக்குள்ளவே குக்கருமே விசில் வந்துச்சு. அதை இறக்கிட்டு உருளைக்கிழங்கு பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வேலை தான் பார்த்தேன். சாம்பாருக்கு நான் பருப்பு வந்து பருப்பும் காய்கறியும் சேர்ந்து வேக வைப்பேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வேக வைக்கிறது வந்து ரொம்ப குழஞ்சிலாம் போகாது. நம்ம தனித்தனியாக வேக வச்சோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு விசில் விட்டு நம்ம இறக்குனா அது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப குழையெல்லாம் வெந்தெல்லாம் போகாது, நல்லாயிருக்கும். காலையிலே பிள்ளைங்களுக்கு நம்ம கடகடன்னு வேலை பார்க்குறோம் அப்படின்னா இப்படி ஒரு விசில் விட்டு அப்புறம் தாளித்து விட்டு புளியை ஊற்றுனோம்னா சூப்பரான சாம்பார், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி லஞ்ச் வேலை முடித்ததுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணவே ஆரம்பித்தேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி சேமியா உப்புமா தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, அதனால் வந்து கொஞ்சம் கடகடன்னு எல்லா வேலையும் பார்த்துட்ருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறமா தான் ரிலாக்ஸாக காஃபி குடிக்கவே இன்றைக்கி ஆரம்பித்தேன். காஃபியுமே குடிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லஞ்சு பேக் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு பிள்ளைங்களும் கிளம்பிட்டாங்க. நானும் பிள்ளைங்கள போய் விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா என்னுடைய கிச்சன் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப கண்ணாப்பின்னான்னு கிடந்துச்சு. எல்லாரோட கிச்சனும் மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும். அப்புறமா வந்து விண்டோலாம் திறந்து விட்டுட்டு அந்த காற்றோட்டமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுமே விண்டோ திறந்து விட்டுட்டு அப்புறம் கவுண்டர் டாப்பு, அப்புறம் நம்ம காலையில் செஞ்ச சாப்பாடு, மதியம் செஞ்ச சாப்பாடு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த சாமானோடய வச்சுட்டு போயிடுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு தான் காலை சாப்பாடு சாப்பிட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.